ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
லைவா?
கேரளாவில் இன்னைக்கு மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம்.
இப்போ தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாதுப்பா, தண்ணி ஆழம்.
வீட்டிலேருந்து இந்த தூண்டி தான் எடுத்து வந்தோம். இதுக்கு பேர் என்னப்பா?
ஆ அப்புறம்
தூளி பேர்லாம் தெரியலப்பா.
தூண்டி பேரே தெரில.
வேகமா மாட்டி விடுங்க,
தண்ணி கிடக்கு. ஓ, வாட்ச் மிஸ் பண்ணிட்டியா?
மாட்டி விடுங்க.
கோழி கொழுப்பு.
குட்டியா மாட்டுங்க.
பாறை
மிஞ்சிருக்கும்ல பாறை வீட்டுல பாறை மிஞ்சில இருக்கு.
என்னது? அவன் பாறை மிஞ்சி வாரது தெரியல, எங்க இருந்து உனக்கு?
பாரே தெரியல.
தெரியுதுல்லக்கா, பாறை மிஞ்சிட்டே வருது.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
குட்டியா மாட்டியா, பெருசா மாட்டாத.
இதுல இருந்தா பாப்பாங்க எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க வேற விளையாடுறதுக்கு கல்லு. ம் சொட்டாங்கல்லு.
உள்ள கொஞ்சம் போட்டு வச்சுமே
எப்பா தூண்டில நீங்க பறக்க விடுறாங்க, அதான் சொல்றேன் அந்த கூண்டை.
தூண்டில. இது எவ்வளோ பெருசு குண்டு? ஆ கெட்டி வச்சிட வேண்டியதான்.
துண்டு நான் ஐநூத்தி ஐம்பது ரூபா மருத.
அங்கன போய் போட்டுடுங்க மாமாய்.
ஐநூறுரூவாயா?
இந்த அந்த மரத்துல
ஆ
ஏப்பா அதுக்கு அது பெட்ரு.
என்ன மருத?
ஓ, ரேட் அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கு சாமி.
ம்
மாமாய் மாட்டி இதையும் மாட்டி விடுங்க.
பொருள் கொஞ்சம் நெல்லோடு
ரெண்டு பேரும் போடலாம்.
அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய மீன் விழும் போல, அதனாலதான் நிறைய
தெரியலையா?
இதுக்காச்சும் ஆயிரம் ரூபா சொன்னா இன்னொரு குண்டு பெருசா.
ரேட்டு.
ஆ ஐயோ அதிகம்.
அது ஐம்பது ரூபா குறைக்க மாட்டேங்க.
ஆ ஆ மீன் அடிக்குது பெரிய விஷயம், பெரிய பெரிய மீன் அடிக்குது. இந்த மாதிரி நடுவில் தண்ணி தண்ணியில் அந்த அதுக்கு மேலே அவ்வளோ நல்லா ஒரு மீன் அடிக்குது.
அடிக்கணும் மீன் காணோம்.
இப்போ அங்கே வாங்க தூண்டி இருப்போம்.
இந்த அட்டையை அங்கேயே போட்டு வராம இருக்கீங்க.
அதையும் எடுத்து நீங்க தான் எடுத்து கொடுத்தீங்க. இதுல மாட்டி விட்டு நீ இது பண்ணுவியா?
அதில் ஒரு வேலை. ஆமாம், இது நல்ல ஐடியா.
ஆமாம்மா,
அப்பதான் மருத வேகமா இழுத்து போகாது,
என்ன இதில்?
அதிகமா தின்னாது.
கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆமாம்,
கொஞ்சோண்டு மாட்டி விடியா.
மாட்டி விடுங்க நீங்க, நான் என்ன வாசி
பார்த்த உள்ள
ஆமா, பெரிய வேலை ஒரு ஆள் உழப்புனா பத்து
மேக்ஸிமம் பிளாஸ்டிக்ஸ்லாம் போடாதப்பா உள்ள.
இல்ல மீன் பிடிக்க அந்த குட்டி மீன்
அதுவா அந்த சித்தப்பாங்க வச்சிருக்காங்க கொழுப்பு, அதை இதுல மாட்டி இந்த இந்த சித்தி போடுறாங்க பாருங்க.
மீன் பார்த்தேன்.
போட்டோன்னு இப்ப பாரு, இந்த இங்க கூட குட்டி மீனா இருக்கு.
உள்ள ஓடுங்க, உள்ள ஓடுங்கப்பா.
நான் போடுவா?
போடுவான்.
எப்பா தூண்டில் விளையாட்டு கிடையாது, நான் சொல்லியிருக்கேன்ல.
கலத்திட்டு கூட
அது அந்த தூண்டில தான் இருக்கு அந்த கொழுப்பு.
ஓரமா தான்
இது மேல இருக்கும், இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கணுமா?
பெரிய மீன், சின்னதா ஒரு மீன்
தூண்டில போதும் போதும்னு கட் பண்ணிட்டு
விழுந்துருச்சு பாருங்க.
சித்தி, ஒரு சின்ன மீன் மீன் பார்த்தேன்.
ஏ மீன் பிடிச்சாச்சே.
மீன் பிடிக்கல.
பாத்து பாத்து பின்னாடி தள்ளு.
ஒண்ணுல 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 இரு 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 இரு.
நான் உன்னைய மேலதான் நிக்க சொன்னேன்.
கெட்டி வச்சுட்டு வந்துரு மாதிரி.
கம்பள போய் கட்டி வச்சுட்டு வாங்க அப்படியே.
தண்ணி இழுத்தா தான் பிரச்சனை, இதுக்கலாண்டா ஆணை தான் கிடக்கும்.
குட்டி மீன்லாம் வேகமாக உள்ள போகுது.
உள்ள போயிட்டு வெளியே வந்துரும்ல.
கொஞ்ச நேரம் பிடிச்சி பாப்பா ஆர்வம் குளம்ல.
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க போட்டதே இல்லையா?
இதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேங்க.
கைய குடு பாப்பா. ஏய், கைய மட்டும் குடு.
அங்க அங்கதான் ரொம்ப ஆழம். அங்க போற தண்ணி.
ஆமாம், இந்த அது நடுவில் போக முடியாது.
ஆ முதல்ல வருது, முதல்ல
பள்ளம் கிடக்கும்.
வந்தது. குளிக்க குளிங்க.
கயிறு வேற கயிறுல பெருசாமி, பெரிய என்ன நல்லா இருக்கேன். மீன் மீன் மாட்டிச்சாக்க.
ஷாலை போட்டு பிடிச்சு கட்டி.
நடுவுல போய் கெட்டி வைங்க அந்த அந்த மரத்துல.
மா மீன் மா
இல்லப்பா நூலு சின்னதா இருக்கு, மீன் பெருசா மாட்டுச்சுன்னா அது வலைய அதை இழுத்துட்டு
இறங்கி போய் அது வாழையை தூக்கிட்டு வரணுக்கா.
இல்ல மாதிரிதான் தண்ணிக்கு இழுத்து போனாத்தான்.
நீங்க வேற பெரிய மீன் மாட்டி.
ஆ அப்புறம் அது பூ வெடியெல்லாம் போகாது.
அப்படியே மாட்டி அந்த இடத்துல உட்காந்துக்கிறோம்.
தண்ணி இழுவைக்கு போனாண்டாத்தான். ஆ அதைத்தான் கயிறு எடுக்கணும்னு நினைச்சேன், அதை எடுக்காமே வந்துட்டேன்.
கடிக்குதா? கடிக்குதா இல்லையா?
ஏய் நீங்க போய் குளிங்க.
அது உள்ள போகணுங்க.
இழுவை கா தண்ணி தண்ணி இழுவை.
இல்ல கடிக்குது, கடிக்குதோ இல்ல சாமி, வலை கடிக்குது மீன்.
பாப்பா நீங்க அங்கிட்டு போயிரு.
சரி போய்.
தண்ணி இப்படி சுத்துது மாதிரிதான்.
ஆஹா ஆஹா.
அதுக்குள்ள இது இருக்கு, எடுத்துடா. அந்த மீன் இருக்கு குடுங்க.
குட்டியோட உள்ள போக மாட்டேங்குது சாமி.
கடிச்சு கடிச்சு பாக்குது. எங்க இதுல கடிச்சு கடிச்சு பாக்குது. அந்த அந்த கொழுப்பு அந்த கடிக்குது மாட்டல.
குட்டியா?
ஆ குட்டி குட்டியா இருக்கு, இப்பதான் தெரியுது. ஆனா வந்து கடிச்சு கடிச்சு போயிருது. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மீன் வருது. ஏதோ சொல்ற மாதிரி வயித்துக்குள்ள இருக்க பார்ட்ஸ் எல்லாம் தெரியுற மாதிரி அந்த மீனா இருக்கு.
குட்டி மீனாட்டம் கடிக்குது.
கடிக்குதா?
குட்டி மீனா கடிக்குது.
ஏ எங்க இதெல்லாம் கடிக்குதுப்பா?
நீங்க காலை வைக்கிறீங்க.
ஆனா ஏதோ சொல்ற மாதிரி விவரமா இருக்குப்பா. அழகா அந்த கொழுப்பு மட்டும் தான் கடிக்குது.
ஆமா
அப்புறம் எப்படி கடிச்சிட்டு இருக்கப்ப மேல சுண்டிடுவீங்களா?
ஆமா.
நல்லா முழுங்கிட்டு
யாருங்க இந்த அங்க கொஞ்சோண்டு கடந்துச்சு மாமா.
எப்ப விவரமா கடிக்குதுப்பா அந்த மீன். இந்தா அழகா கடிக்குது கொழுப்ப, அதை மட்டும் கடிக்கும் போல.
டைம் ஏரிയൊന്നുമില്ല, കൊച്ചിലോട്ട് പോരാ. ഞാൻ പോവാം.
அப்படியே போங்க கொஞ்சம்.
இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த இந்த இடத்துல எவ்வளவு மீன் பாருங்க, தெரியுதா?
மேடு பள்ளம் தெரிய மாட்டேங்குது.
அந்த கொழுப்பை வந்து கடிச்சு கடிச்சு போகும், தெரியுதா? அந்த ஷேக் ஆகுதா?
அடுத்து சூப்பரா இருக்கு.
இந்த கடிக்கும். ஆனா வந்துட்டு அது கரெக்டா விவரமா இருக்கு. அதனால அதை மட்டும் கடிச்சு கடிச்சு விட்டுருது. ஏ பாப்பா ஷேக் பண்ணாதப்பா மோனி.
பாடு
ஆனா எத்தனை மீன்? பத்து பதினஞ்சு மீனுக்கு மேல இருக்கு. ஏப்பா அந்த தூண்டில் இங்க கொண்டு வரீங்களா?
ஐயோ கடிச்சு உள்ள இழுத்துச்சு, இழுத்த வர
இங்க பாரு, எங்க என்னது வெளியே எடுத்துட்டு வருது.
எடுத்துட்டு வருதா?
இந்த எத்தனை மீன்? பத்து பதினஞ்சு இருபது மீன் இருக்கும்.
ஒன்னு இழுத்து போச்சே.
இழுக்கு இழுக்குது, அது சும்மா சும்மா கடிச்சு விளையாடுது. ஏதோ சொல்ல போனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீன் பிடிச்சாச்சு.
ம் சரி வருப்பா.
ஏ, பிடி.